ஹாய் நண்பர்களே, வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம் வாங்க. எங்கள் வீட்டில் பழைய சோறு பார்த்துங்க.
இது ஓடலை.
எங்கள் வீட்டில் பழைய சோறு, கொத்தரை வத்தல்,
நம்ம வீட்டில் காய்ச்ச கொத்தரங்காத்த அவிச்சு போட்டுருக்கோம்.
பாருங்க கூழ் வடகம், இந்த பாருங்க பச்சை மிளகா
கூழ் வடகம், பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகா வந்து எதுக்கு கொடுத்துருக்குறேன்னா, அவர் இன்னைக்கு பூ எடுக்க வரல, அதனால இன்னைக்கு வந்து அவருக்கு பச்சை மிளகா கொடுத்து கடிக்க சொல்லியிருக்கேன்.
சரியா. பழைய சோத்தை வந்து அப்படியே புழிஞ்சு வச்சு அதில் குழம்பு போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஜில்லுன்னு இருக்கு. வெயிலுக்கு எல்லாரும் இதுமாதிரி பழைய சாப்பிடுங்க. குழம்பு போடாமல் சாப்பிடலாம், தண்ணி விட்டே சாப்பிடலாம், தண்ணி விட்டே சாப்பிடலாம்.
இந்த மாதிரி தொட்டுட்டு சாப்பிடலாம்.
இதுமாரி சாப்பிடுங்க. வெயிலின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. யாரும் வெயில் அதிகம் போகாதீங்க. வேலைக்கு வந்து காலையில் போங்க. 10 மணி வரைக்கும் போங்க. அப்புறம் அதுக்கு பிறகு 3 மணிக்கு மேலே போங்க. இப்போ நாங்கள்லாம் இனிமேல் 3 மணிக்கு மேலே தான் வேலை பார்ப்போம். இதுமாரி பச்சை மிளகா நீங்கள்லாம் சாப்பிடாதீங்க, காரமாக இருக்குது. எனக்கு காரம் தாக்கு பிடிக்காததுனால சாப்பிட்றேன். வெயிலுக்கு நிறைய சாப்பிடக்கூடாது மிளகாய்.
ஏ பப்பாளி பழத்தை கொண்டு வா, காட்டுவோம், கொண்டு வா,
அங்கே எல்லாம் பப்பாளி பழம் இருக்கும்.
கொண்டு வா சட்னே.
பாப்பா
எப்படி கடிக்கிறாரு பாருங்க, மரம் மரம்னு.
ம்
ஐயோ இங்க பாருங்க, இது மாதிரி பப்பாளி பழம் சாப்பிடுங்க. இந்த வெயிலுக்கு தேவலாம். இந்த மாதிரி பழங்கனி சாப்பிடலாம். பப்பாளி நல்லா, அது உடம்புக்கு நல்லது.
மாட்டிடாது.
ஐயோ நம்ம வீட்டில் காய்ச்சல் தான் பப்பாளி பழம்.
நல்லா இருக்கு பப்பாளி. இந்த வெயிலுக்கு சாப்பிடலாம், நல்லா குளிர்ச்சி. இளநீர் சாப்பிடுங்க நிறையா. இளநீர் டவுனுக்கெல்லாம் போனால் நீர்மோர் தர்றாங்க நிறையா. நான் அதை கூட வேதாரண்யத்தில் பார்த்தேன், நீர்மோர் கொடுத்தாங்க. நான் சாப்பிட்டு வந்தேன். வேதாரண்யம் பக்கம்லாம் டவுனில் நிறையா நீர்மோரெல்லாம் கொடுக்குறாங்க. நீர்மோர் சாப்பிடுங்க. வீட்டில் இருந்தாலும் மோர் சாப்பிடுங்க.
தர்பூசணி சாப்பிடுங்க,
இளநீர் அதிகமாக சாப்பிட்டுக்கங்க.
இளநீ சாப்பிடுங்க, பழங்கள் சாப்பிட்லாம். வெயிலில் அதிகம் தாக்குப்படாதீங்க, நிழலுக்கு இருங்க, வெயிலுக்கு போகாதீங்க. 10 மணி வரையும் வேலையை பாருங்க. 10 மணிக்கு மேலே வீட்டுக்கு வந்துடுங்க. 3 மணிக்கு 2 மணிக்கு மேலே போகலாம். வெயில் அதிகம் தாக்குப்படுறது.
சரி, நாங்கள் அப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் அடுத்த வீடியோவில் வர்றேன்.